அனைவருக்கும் வணக்கம். உங்கள் சித்திரக்கவி முனைவர் ரஹமத் பீபி. கலைஞர் எஃப்எம் நேயர்களுக்காக கலைஞருடைய பிறந்த நாளை முன்னிட்டு சில கலைஞருடைய சிந்தனைகளை தரவிழைகிறேன். தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஆட்சியும் ஆயுளும் ஒரு சேர நீண்ட நாள் வாய்த்திருந்த ஒரே மனிதர் கலைஞர் அவர்கள்தான். ஒரு சமுதாயத்தை பண்பட்ட சமுதாயமா என அறிந்திட இலக்கியமே அளவுகோல் என்கிறார். அப்பொழுது இலக்கியத்தை அவர் எவ்வளவு ஆழ்ந்து ரசித்திருப்பார், நமக்கு தந்திருப்பார் படைப்புகளாக. உழைப்பவருக்கே பயன் சென்று சேர வேண்டும் என்பதற்கு அவர் தரும் விளக்கம், ஈட்டிய பொருளை பாதுகாத்து பகிர்ந்து உண்ணும் எறும்புகளாக இருக்க வேண்டுமே அல்லாமல் இனிப்பான தேனை சேகரித்து இடையறாது சுழன்று திரிந்து இறுதியில் கோட்டை விடும் தேனீக்களாக இருந்து என்ன பயன் என்கிறார். என்ன அருமையான சிந்தனை! எதை இழந்தாலும் நம்முடைய தமிழை, தமிழ் உணர்வை இழக்காமல் நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். நாமே அழிய நேரிட்டாலும் நம்முடைய தமிழை, தாய்மொழியை, தமிழ் உணர்வை அழிய விடாமல் பாதுகாக்கின்ற அந்த உணர்வை நாம் பெற வேண்டும் என்கிறார். தமிழுக்கு செம்மொழித்தன்மை வாங்கி தந்தவர் அல்லவா? அவருடைய சிந்தனை எவ்வளவு உயர்ந்தது! கலைஞர் எழுதிய புதினங்கள் அனைத்திலும் சமுதாய சிந்தனையே மேலோங்கி இருக்கிறது. பெண்ணடிமை, மூட நம்பிக்கை, வறுமை, ஏய்ப்பு முதலியவற்றிற்காக தன் வாழ்நாளையே செலவிட்டவர். கலைஞர் மிகுந்த தமிழ் ஞானம் பெற்றிருந்தார் என்பதற்கு அவரது படைப்புகளில் உவமை நயங்களை கையாண்டிருக்கும் விதம் படிப்பவரை சிலிர்க்க வைத்திடும். அனுபவமே சிறந்த பள்ளிக்கூடம் என்கிறார். கோழைக்கு மானம் பெரிதல்ல, வீரனுக்கு மானமே பெரிது என்கிறார். இயக்கம் பற்றி கூறுகையில், ஓர் இயக்கம் நாட்டை ஆளுகின்ற தன்மை பெறலாம். ஆனால் ஆட்சி இல்லாத போது அவ்வியக்கம் நிலைத்து நிற்க வேண்டுமெனில் முறையாக செயல்பட வேண்டும் என்கிறார். ஆக இயக்கங்கள் ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் முறையாக செயல்பட வேண்டும் என்கிறார். கடவுளானாலும் கடவுளின் தூதர்கள் என தம்மை கூறிக்கொள்ளும் மாயாவிகளானாலும் காவல்துறையினரால் தான் அவர்களை காப்பாற்ற முன் வேண்டியிருக்கிறது என்கிறார். பெண் கல்வியில்தான் சமூக முன்னேற்றம் நிலவும். இன்றைக்கு இந்த அளவுக்கு சமூகத்தில் மனிதன் தலை நிமிர்ந்து நிற்பதற்கு காரணம் தன்னை பெற்றவள் கற்றவள் என்பதை உணர்ந்ததனால்தான். அதனால் தாயை மதியுங்கள், தமிழை மதியுங்கள் என்று கலைஞருடைய உயர்ந்த சிந்தனைகளை உங்களுக்கு கூறி விடைபெறுகிறேன். கேட்டமைக்கு நன்றி. வணக்கம்.